வணக்கம். நம்மளுடைய Nakkeeran T N P S C tip சேனலில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நடக்கக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு தமிழுக்கு டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ண போகிறோங்க. இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து பிப்ரவரி நாலாம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோங்க. இந்த டெஸ்ட் பேட்சில் மொத்தம் முப்பத்தஞ்சு டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு சிலபஸ் வைஸில் கொண்டு போவோம். சிலபஸ் வைஸில் முடிஞ்சதுக்கப்புறம் புக் வைஸில் கொண்டு போவோம். ஸோ உங்களுக்கு ரெண்டு ஆங்கிளுமே இந்த டெஸ்ட் பேட்ச் நடக்கும். சிலபஸ் வைஸ்லையும் கவர் பண்ணுவோம், புக் வைஸ்லையும் கவர் பண்ணுவோம். உங்களுக்கு அவுட் சோர்ஸ்க்கான மெட்டீரியல் எல்லாமே கொடுத்துருவோம். ஃபுல் சிலபஸுக்குமே நம்ம மெட்டீரியல் கொடுப்போம். அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு டாப்பிக்கும் உங்களுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேங்க் கொடுப்போம். ஓகேங்களா? இப்போ ஒவ்வொரு டாப்பிக்குமே உங்களுக்கு T N P S C இது வரைக்கும் கேட்ட கொஸ்டின்லாம் தொகுத்து ஒரே பிடிஎஃபாக உங்களுக்கு கொடுப்போம். ஸோ அந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு மெட்டீரியல் கிடச்சிரும். அவுட் சோர்ஸ் மெட்டீரியல் ஷேர் பண்ணுவோம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் டாபிக் வைஸில் உங்களுக்கு கொடுப்போம். அது இல்லாமல் முப்பத்தஞ்சு டெஸ்ட்டுக்கான கொஸ்டின் பேப்பர் வரும், ஆன்சர் கீ வரும். ஒவ்வொரு டெஸ்ட்டுமே உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட் கொடுப்போம். இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தஞ்சு டெஸ்ட்டுக்கும் சேர்த்து வந்து ஃபீஸ் வந்து முந்நூறுவாங்க. So GPay number, PhonePe number எழுநூற்றி தொண்ணூறு நாற்பத்தெட்டு நாற்பத்தி நாலு முந்நூற்றி தொண்ணூத்தொன்பது இல்லைனா six three eight one six eight nine five four seven. இதில் ஏதோ ஒரு நம்பருக்கு நீங்கள் முந்நூறுரூவா பே பண்ணிவிட்டு Screenshot எடுத்து வாட்ஸ்அப் இல்லைன்னா டெலிகிராம் இதில் வேணாலும் அனுப்பலாம். உங்களை நாங்கள் டெலிகிராம் குரூப்பில் ஆட் பண்ணிப்போம். டெஸ்ட்டு எல்லாமே உங்களுக்கு டெலிகிராம் குரூப்பில் நடக்குங்க. மெட்டீரியல் எல்லாமே உங்களுக்கு டெலிகிராம் குரூப்பில் வந்துடும். அதனால் நீங்கள் பே பண்ணிவிட்டு Screenshot அனுப்பிச்சிருங்க. உங்களை நாங்கள் டெலிகிராம் குரூப்பில் ஆட் பண்ணிப்போம். ஓகேங்களா? இப்போ இந்த முப்பத்தஞ்சு டெஸ்ட்டுக்கான ஷெட்யூல் பார்க்கலாம். உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு யூனிட்டுமே நம்ம பார்ட் பார்ட்டாக பிரிச்சிருப்போம். ஸோ மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏழு யூனிட்டு வந்து மொத்தம் ஃபஸ்ட்டு பதிமூணு டெஸ்ட் வந்துடும். அதுக்கப்புறம் பதினாலாவது பதினஞ்சாவது டெஸ்ட்டு உங்களுக்கு ரிவிஷன் டெஸ்ட்டாக இருக்கும். அது முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு புக் வைஸில் போகும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு சிலபஸ் வைஸில், அது முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு புக் வைஸில் போகும். இதில் பார்த்தீங்கன்னா தமிழ் நியூ புக் முடிப்போம். அடுத்தது தமிழ் பழைய புத்தகம் முடிச்சுட்டு அடுத்தது சிறப்பு தமிழ் புக்கு உங்களுக்கு ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் இது நார்மலான பொது தமிழ் புக்கு முடிச்சுட்டு அடுத்து சிறப்பு தமிழ் புதிய புக்கும் முடிச்சிருவோம், பழைய புக்கும் முடிச்சிருவோம். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நாலு ஃபுல் டெஸ்ட் இருக்கும். மொத்தம் முப்பத்தஞ்சு டெஸ்ட்டு நம்ம கண்டக்ட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? உங்களுக்கு இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபுல் சிலபஸ் கவர் ஆகிரும். அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே உங்களுக்கு என்ன டாபிக், அது ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குது அப்படிங்கிற வேர் டு ஸ்டடி பிடிஎஃப் கொடுத்துருவோம். ஸோ நீங்கள் ஸ்கூல் புக்கில் ரெஃபர் பண்ணுறதுக்கு இந்த வேர் டு ஸ்டடி பிடிஎஃபை ரெஃபர் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அது இல்லாமல் நம்ம எக்ஸ்ட்ரா சோர்ஸ்க்கான மெட்டீரியல் உங்களுக்கு எல்லாமே ஷேர் பண்ணிடுவோம் குரூப்பில். ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே உங்களுக்கு பிஒய்க்யூ கொஷின் பேங்க்கும் கொடுத்துருவோம். ஓகேங்களா? இந்த டெஸ்ட்டு ஷெட்யூல் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், நீங்கள் டவுன்லோட் பண்ணி பாருங்கள். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஒரு டெலிகிராம் குரூப் கொடுத்துருப்போம். அந்த குரூப் வந்து காமன் குரூப்புங்க. அதில் வந்து உங்களுக்கு கொஷின் வராது. அது வந்து நமக்கு இந்த டெஸ்ட் பேட்ச் பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணுவோம். அதுக்காக வேணால் நீங்கள் அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா எழுநூற்றி தொண்ணூறு நாற்பத்தெட்டு நாற்பத்தி நாலு முந்நூற்றி தொண்ணூத்தொன்பது, இல்லைன்னா six three eight one six eight nine five four seven. இதில் ஏதோ ஒரு நம்பருக்கு முந்நூறுரூவா பே பண்ணிவிட்டு Screenshot எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. உங்களை நாங்கள் பேட்சில் ஆட் பண்ணிப்போம். ஓகேங்களா? ஸோ இந்த முந்நூறுரூவாய்க்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் சிலபஸ்க்கான மெட்டீரியல் கொடுப்போம், பிஒய்க்யூ கொடுப்போம், முப்பத்தஞ்சு டெஸ்ட்டு நடக்கும், அதுக்கான ரேங்க் லிஸ்ட் கொடுப்போம். இது எல்லாமே உங்களுக்கு வந்து முப்பத்தஞ்சு டெஸ்ட்டுக்கும் முந்நூறுரூவா தாங்க டோட்டலாகவே. ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.